எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் முப்பதாம் தேதி, ஆங்கில தேதி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. ஸோ பொதுவாக அந்த பிரதமை திதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளம் பெருகிறதுக்கு இந்த பிரதமை திதியை பயன்படுத்தலாம். ஒன்று புதுசாக பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அல்லது உங்களோட அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பணம் போடலாம். ஓகேங்களா? அல்லது வீட்டில் இருக்க உண்டியலில் கூட பணம் போடலாம். ஏன்னா அது பிரதமை அன்னைக்கு நீங்கள் செய்யும் போது அது கண்டிப்பாக மென்மேலும் வளரும். இன்றைய நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம், காலை ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை, பின்பு அனுச நட்சத்திரம். இன்றைய யோகம் பரிகம், கரணம் பாலவ கரணம். சந்திராஷ்டம ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அஸ்வினி நட்சத்திரம், காலை ஒன்பது இருபது மணிக்கு மேல் மேசராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வருது. இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஆஹ் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேத்தி வரைக்கும் நாலு ராசிக்கு வந்து பார்த்துட்டோம் பரிகாரம் வந்து செய்யக்கூடாத நாட்கள்ங்கிறது. ஸோ இன்னைக்கு நம்ம ராஜநிலை ராசி பலனுக்கு கடைசியில வந்து பார்க்கலாம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஏழு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஒன்பது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு.
கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பத்து, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு இது டோட்டலாக வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா நார்மல் ஜென்ரலாக நீங்கள் பார்க்குற எல்லா ராசி பலன்களோட இது முற்றிலும் வித்தியாசமானது. ஜஸ்ட்டு உங்களோட மணிக்கட்டில் உங்கள் ராசிக்கு உண்டான பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை மட்டும்தான் சொல்கிறோம். அதை நீங்கள் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த நாள் இனிய நாள் அமையும். இருபத்தி ஓரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான மாற்றங்கள் நடக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பயன் பெறுங்க. இந்த வீடியோ எல் எல்லாராலையும் பார்க்க முடியாது. வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது விதியை மாற்றக்கூடிய நபர்களால் மட்டும்தான் அந்த வீடியோ பார்க்க முடியும். அதனால் நீங்கள் கொடுத்து வச்சவங்க நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எழுதுங்க. ஒரு சிவப்பு கலர் மார்க்கரில் வாங்கி எழுதுங்க. பேனாவில் எழுத வேணாம். ஏன்னா பேனா நிப்பு வந்து ஷார்ப்பாக இருக்கும், குத்தும். அதனால் வந்து மார்க்கரில் வந்து எழுதிட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்க ராசிக்கு உண்டான நம்பர் எழுத வைங்க. கண்டிப்பாக வெற்றி அடையும். சரி, இன்னைக்கு ஜோதிட குறிப்பு. இன்னைக்கு வந்து மிருகசீரிட நட்சத்திரம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் அன்னைக்கும் உத்திர நட்சத்திரம் அன்னைக்கும் விசாக நட்சத்திரம் அன்னைக்கும் பரிகாரங்கள் செய்யக்கூடாது. ஓகேங்களா? கேலண்டரில் பார்த்துருங்க. மிருகசீர நட்சத்திரம் வந்து பரிகாரம் செய்யக்கூடாத நாள் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பூசம், உத்திரம், விசாகம் இந்த நாளில் வந்து உங்களுக்கு பரிகாரம் செய்கிற மாதிரி வந்தால் கண்டிப்பாக தவிர்த்துட்டு அடுத்த நாள் வந்து செய்யலாம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆயில்ய நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம். ஓகேங்களா? இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அன்னைக்கு இப்போ கேலண்டர் பார்க்குறீங்க, இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம், இன்னைக்கு பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரம் கேலண்டரில் போட்டுருந்தா கண்டிப்பாக நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டாம். ஏன்னா அது செஞ்சு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. அதுக்கு பதிலாக அடுத்த நாள் வந்து செய்யலாம். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.